Welcome to S J kitchen. Hi friends, இப்போ வந்து நான் சூப்பராக ஒரு ரசம் வச்சு காட்ட போகிறேன். மிளகு ரசம் தான். மிளகு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போட போகிறோம். இதில் வந்து சளி பிடிச்சா இந்த ரசம் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. இதில் வந்து நம்ம மிளகு நிறையா சேர்த்துறதுனால அது வந்து கண்டிப்பாக சாப்பிட்லாம். பாருங்கள், தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், மிளகு, சீரகம், பூண்டு. இது வந்து நம்ம அரைச்சி தனியாக பேஸ்ட்டாக எடுத்துக்கணும். அடுத்தது ஒரு பெரிய தக்காளி ஒன்று, இதையும் நம்ம அரைச்சி தனியாக பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். அடுத்தது இது என்னன்னு சொல்லி பார்க்காதீங்க, இது வந்து மிளகா தான். மிளகா வந்து இந்த மிளகா இருந்தால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வரமிளகா நாலு எடுத்துக்கலாம். அடுத்தது சின்னதாக புளி, மல்லி, கருவேப்பிலை. பாருங்க, அரைக்க வேண்டியது அரைச்சாச்சு. அந்த பூண்டு அதெல்லாம் அரைச்சிட்டோம், தக்காளி அரைச்சிட்டோம். புளி தண்ணி வந்து தனியாக எடுத்து வச்சாச்சு. நம்ம ஃபேன் வச்சுக்கலாம். வச்சு கடுகு போட்டு பொரிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து அந்த பூண்டு, சீரகம் அதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். அந்த பூண்டு பச்சை வாசம் போகிற மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து மிளகா, இந்த மிளகா வந்து நல்லா கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா அந்த பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா வதக்கலாங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. அந்த கொதி வரதெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ வந்து புளி தண்ணி, தக்காளி அரைச்சது இது எல்லாமே வந்து நம்ம கொட்டிக்கலாம். அடுத்தது நல்லா தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி விட்டுட்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். ஏன்னா தக்காளி வந்து அப்படியே பச்சையாக அரைச்சி ஊற்றிருக்கோம், அது வந்து பச்சை வாசனை வந்து போகும். அடுத்தது இந்த கொதி வரப்ப பெருங்காயமும் மஞ்சள் தூளும் வந்து போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கு அப்புறம் இந்த மல்லி இலை வந்து தூவி விடலாம். தூவி விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். என்னோட ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you so much.